தொடர்ந்து கல்வி நிறுவனங்கள்ல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. எல்லா
என்ன பிரச்சனை நடக்குது?
எல்லா கல்வி நிறுவனங்கள்லயுமே பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு.
என்ன பிரச்சனை சொல்லுங்க?
பாலியல் ரீதியான பிரச்சனை உட்பட எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
பாலியல் ரீதியாக நடக்கிறனால இது பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்பும்போது கண்காணிக்கணும். எல்லாமே அரசாங்கம் செய்யுமா? இப்போ மத்திய அரசு இருக்குன்னா பிரதமர் என்னதான் செய்வார்? அவர் இப்போ ஒரு மடத்தை நடத்தணும், ஒரு வீட்டையே குடும்பத்தையே கட்டி காக்க முடியல, அவன் முத என்னதான் செய்வாங்க? அது நம்ம பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை கண்காணிப்பில் வச்சுக்கிடணும். ஆமாம், அதான் பெற்றோர்களும் கடமை இருக்குல்ல. பாட்டே ஒரு பழைய காலத்து பாட்டு, பிள்ளையை பெற்றுவிட்டால் போதுமா பேணி வளர்க்க வேண்டுமா தெரியுமான்னு இருக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்லபடியாக சமய ஒழுக்கம் உள்ளவங்களாலும் சமுதாய ஒழுக்கம் உள்ளவங்களும் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்காணிக்கணும். அதனால் அதனால்
தாமிரபரணி ஆறு நீங்க இங்க இருந்து பார்த்து வளர்ந்த இடம். தாமிரபரணி அப்போதுக்கும் இப்போதுக்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கு.
என்ன செய்யணும்? சாமி ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சா நல்லா இருக்கும்.
ஒரு
மத்திய அரசோட நேரடி தொடர்புல இருக்கீங்க.
சாமி கூட மா மாநில அரசோட தொடர்பாக இருக்காங்க.
மத்திய மாநில அரசோட தொடர்பு சாமிக்கு நேரடியா இருக்கு.
ஏன் ஆமாம், நேரடியாக இருக்கு.
தாமிரபரணியை பாதுகாக்க என்ன செய்யணும்? நீங்க ஒரு சாமி ஒரு வார்த்தை சொன்னா நல்லா இருக்கும்.
மாநில அரசும் அறிவித்து மத்திய அரசோட இணைஞ்சு போய் செய்யணும். மத்திய அரசு மட்டும் செய்ய முடியாது, மாநில அரசு இணைஞ்சு செய்யணும். இதை தூய்மைப்படுத்தணும். இந்த சாக்கடையெல்லாம் ஊரில் உள்ள சாக்கடையெல்லாம் இதில் கலக்குது, அதை நிறுத்தணும். செஞ்சால் நல்லாயிருக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லா இருபத்தி நான்கு மணி நேரம் அன்னதானங்கிறது, இருபத்தி நான்கு மணி நேரம் அன்னதான திட்டம் நிறைய கோயில்ல தொடங்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நல்லா நல்லா செய்கிறாங்க. நடத்தட்டும் நடத்தட்டும்.
இல்ல ஐயா பேசும்போது ஒரு கருத்து சொன்னீங்க, ஆதீனங்களுடைய சொத்துக்கள்லாம் நிறைய பேர்
நீ யாருப்பா யாருப்பா எந்த டிவி?
நாங்க நியூஸ் செவன்.
அப்பா நியூஸ் ஒன்று இல்லை ஒன்றா போடுற மண்ணை தாடி கேட்குது.
இல்ல நீங்க நீங்க பேசுனீங்க, நீங்க சொல்லும்போது நிறைய சொத்துக்கள் வந்து இன்னும் மீட்கப்படாம இருக்குது அப்படின்னு.
ஆமாம், எல்லா ஆதீனத்துக்கும் தான் சொத்து இருக்குது, சாமி கூட தான் சொத்து இருக்குது. குத்தகை ஒருத்தன் கொடுக்க மாட்டாங்கண்ணா. குத்தகை கொடுக்கணும்ல, அதுக்கு தான் நான் அமைச்சர்கிட்ட சொன்னேன். எப்படி அவர் பேர் பாபு, என் பேர் பக பழைய பேர் பகவதி பாபு. பாபும் பாபும் சேர்ந்து இந்த குத்தகைக்காரன் கொடுக்காதவங்க ஆப்படிக்கணும், காப்பு கட்டணும்னு சொன்னேன். ஆமாம், சொல்லத்தான் செஞ்சேன். செய்கிறேன் இருக்காரு. முதல்ல சொல்லத்தான் நம்ம செய்யலாம், அரசாங்கத்துக்கு சொல்லலாம். எடுத்து சொல்லியிருக்கேன், எடுத்து குத்தகை சட்டம் எடுத்து கொண்டாங்கன்னு இருக்கேன். ஆமாம்,
தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கீங்க? அறநிலையத்துறையில தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அங்கே பார்த்து எனக்கு ஆப்படிக்கிறதுக்கு
சாமி நீங்க பல பல கோயில்கள் இருக்கு. இப்ப எப்படி இருக்கு? முன்னாடி இப்ப எப்படி இருக்கு? கும்பாபிஷேகங்கள்லாம் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க.
செய்கிறாங்க செய்கிறாங்க. அரசாங்கத்தை நான் பக்கத்துக்கிடக்கூடாது. என்ன
இல்ல ஒரு சின்ன இப்போ ஒரு சில நாட்களா ஒரு சின்ன செய்தி போய்கிட்டே இருக்கும், ஐயாவும் அறிஞ்சிருப்பீங்க.
ஏ என்ன என்ன
ஒரு கோயில் உண்டியல்ல ஒரு ஐபோன் விழுந்ததை வந்து ஒரு இதா பேசு பொருளா மாத்துனாங்க. அந்த ஐபோன் வந்து
அதெல்லாம் கொடுக்க இது பண்ணி கொடுக்குறேன்ட்டார் அமைச்சர், சொல்லிட்டார். ஆமாம், கொடுக்குறேன்ட்டார் சேகர் பாபு.
இல்ல அது அது சம்பந்தமா உண்டியல்ல விழுகுது, அது யாரு?
உண்டியல யாரோ போட்டாங்க, அதே கோயிலில் சேர்த்துட்டேன்ட்டார் அவர். அது சொல்லிட்டார் அமைச்சர்.
கோவில் யானைகள் வந்து தொடர்ந்து பல இடங்கள்ல பிரச்சனை ஆயிட்டே இருக்கு. முகாமுக்கு கூட்டு போகணும்னு சொல்லி
ஏன் அது ஒரு மிருகம் ஐயா, அது என்ன செய்யணும்? இப்போ கூட நான் இந்த நெல்லையப்பர் கோயில் ஆயனை போய் பார்த்தேன். நான் தூரத்தில் இருந்து அது பழம் கொடுத்துட்டு வந்தேன். நம்ம சேட்டை பண்ணால் அது செய்யத்தான் செய்யும். அது மிருகம் தானேய்யா. மனுஷனையும் மதம் கொண்டு அலைகிறான். இந்த போலீஸை போய் அடிக்கிறான். விருதுநகர் மாவட்டத்தில் நினைப்பார், பெண் போலீஸை தாக்கிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? மிருகம். ஆ அதான் அவர் செய்வார்.
முகாம்கள் வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க நிறைய இடத்துல.
அவர் அதெல்லாம் அமைச்சர் செய்வார், செய்கிறேன் இருக்க செய்வார், செய்வார், செய்வார்.
தொடர்ந்து கல்வி நிறுவனங்கள்ல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா எல்லா கல்வி நிறுவனங்களிலுமே பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு.
என்ன பிரச்சனை நடக்குது? என்ன பிரச்சனை சொல்லுங்க?
பாலியல் ரீதியான பிரச்சனை உட்பட எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
பாலியல் ரீதியாக நடக்கிறனா இப்போ பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்பும்போது கண்காணிக்கணும். எல்லாமே அரசாங்கம் செய்யுமா? இப்போ மத்திய அரசு இருக்குன்னா பிரதமர் என்னதான் செய்வார் அவர்? இப்போ ஒரு மடத்தை நடத்தணும், ஒரு வீட்டையே குடும்பத்தையே கட்டி காக்க முடியல, அவர் முத என்னதான் செய்வாங்க? அது நம்ம பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை கண்காணிப்பில் வச்சுக்கிடணும். ஆமாம், அதான் பெற்றோர்களும் கடமை இருக்குல்ல. பாட்டே ஒரு பழைய காலத்து பாட்டு, பிள்ளையை பெற்றுவிட்டால் போதுமா, பேணி வளர்க்க வேண்டுமா தெரியுமான்னு இருக்கு. இல்லை, பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்லபடியாக சமய ஒழுக்கம் உள்ளவங்களாலும் சமுதாய ஒழுக்கம் உள்ளவங்களும் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்காணிக்கணும். அதனால் அதனால் உள்ள தவறு தான்.